பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். அம்மா பஅத். அன்புக்குரிய சகோதரர்களே, ஜின்கள் எந்த நேரங்களில் பூமியிலே பரவுகிறார்கள் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமாக தெரிஞ்சிக்க வேண்டிய விஷயம். இதை பற்றி நமக்கு நபி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இரண்டு நபிமொழியின் வாயிலாக தெளிவாக விளக்குகிறார்கள். ஒன்று எந்த நேரம் அப்படின்னா, இரவு ஆரம்பிக்கிற நேரம், இருள் பரவுகிற நேரம். அந்த நேரத்தில் சைத்தான்கள் என்பவர்கள் பூமி எங்கும் பரவி விரிகிறார்கள். சைத்தான்கள் அந்த நேரத்தில் பரவுறதுனால தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குழந்தைகளை அந்த நேரத்தில் விடாதீங்க, வெளியில் விடாதீங்க என்று சொன்னார்கள். கொஞ்சம் நேரம் சென்ற பிறகு, அந்த இருள் பரவி முழுசா முடிஞ்ச பிறகு நீங்க பிற்பகுதியில் உங்களுடைய குழந்தைகளை வெளியே அனுப்புங்க, அந்த பரவுற நேரத்தில் மட்டும் என்ன செய்யாதீங்க, நீங்க அனுப்பாதீங்க என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்கிறத பார்க்குறோம். இது புகாரில 5623வது நபிமொழியாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அப்போ இது ஜின்கள் பரவுற நேரம்.
ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, இரவு நேரத்துல உங்க வீடுகளினுடைய கதவை எல்லாம் பூட்டிருங்க. ஏன்? மாலை நேரம் என்பது ஷைத்தான்கள் பரவக்கூடிய நேரம். அதனால உங்கள் குழந்தைகளை எல்லாம் அழைத்துக் கொள்ளுங்கள், கதவுகளை எல்லாம் பூட்டி விடுங்கள் இப்படின்னு ஹதீஸ் இருக்கு. இந்த ஹதீஸை தான் நிறைய பேர் என்ன, ஆரம்ப காலத்து முன்னோர்கள் சாயங்கால நேரம் சைத்தான் உலா உறான், எது வெளியே உலா உறானாம், சைத்தான் வாக்கிங் போற நேரம் போல இருக்கு. சாயங்கால நேரம், மாலை நேரம் சைத்தான்கள் வெளியே உலாவுகிறார்கள். அதனால பிள்ளைகள் அந்த நேரத்துல வெளியே விடக்கூடாது, கூப்பிட்டு வீட்டுக்குள்ள வச்சுக்கணும்னு வீட்டுக்குள்ள வச்சுக்கிட்டாங்க. ஆனா ரசூலுல்லாஹ் சொன்னது என்னன்னா, மாலை நேரம் சைத்தான்கள் பரவுற நேரம், உங்க பிள்ளைகளை வீட்டுக்குள்ள அழைச்சிருங்க, கதவையும் பூட்டி விடுங்கள். ஃபஇன்ன ஷைத்தானு லா யஃப்தஹு பாபன் முக்லகா, பூட்டப்பட்ட கதவை ஷைத்தான்கள் திறந்து உள்ளே வரமாட்டார்கள் அப்படின்னு ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. ஒரிஜினல் ஷைத்தான் பூட்டப்பட்ட வெளியே போயிருவானா, உள்ள வரமாட்டானா? பூட்டப்பட்ட கதவுக்குள் ஷைத்தான்கள் திறந்து உள்ளே வரமாட்டார்கள் ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. அப்ப இங்க ஷைத்தானா யாரு? ஒரிஜினல் ஷைத்தான் தான் வீட்டுக்குள்ளே இருக்கிறானே. தொலைக்காட்சி இருக்கிறது, செல்போன் இருக்கிறது, இணையதள வசதி இருக்கிறது, பிக் பாஸ் வந்து விட்டது. அது ஃபுல்லா என்ன, எந்நேரம் பார்த்தாலும் பிக் பாஸ், எந்நேரம் பார்த்தாலும் சீரியல், எந்நேரம் பார்த்தாலும் சினிமா படங்கள், எந்நேரம் பார்த்தாலும் கேளிக்கை நிகழ்ச்சிகள். 24 மணி நேரத்துல தூங்குற ஒரு 6 மணி நேரம் 7 மணி நேரத்தை தவிர மிச்சமுள்ள எல்லா நேரமும் ஷைத்தான்களோட தான் பல பேருக்கு கழிகிறது. அப்படி இருக்கின்ற பொழுது பூட்டப்பட்ட கதவுகளுக்கு உள்ள ஷைத்தான் திறந்து உள்ள வர மாட்டான்னு அங்க உள்ளதான் குடித்தனமே நடத்திக்கிட்டு இருக்கிறான் நம்ம கூட. அவன் உள்ள வர்றதெல்லாம் ஒரு பெரிய விஷயமே இல்லை. அப்ப இங்க ஷைத்தான் சொல்லப்படுறது எது? விஷஜந்துகள், பாம்பு, பல்லி, இன்ன பிற தீங்கிழைக்கக்கூடிய தேளு போன்ற விஷஜந்துக்களை தான் ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. மாலை நேரம் ஆயிடுச்சுன்னா அப்ப எல்லாம் வெளியே வரும். அது வெளியே அந்த விஷஜந்துக்கள் வெளியே வரக்கூடிய ஒரு நேரம். அந்த நேரத்துல பிள்ளைங்க வெளியே சுத்திக்கிட்டு இருந்தா அந்த விஷஜந்துனால பிள்ளைகளுக்கு பாதிப்பு. அதனால கூப்பிட்டு வீட்டுல உட்கார வைங்க.
கதவையும் பூட்டிருங்க. ஏன்னா அந்த காலத்துல விளக்குலாம் இல்லைல்ல. இப்ப நம்ம காலத்துல விளக்கு இருக்குது, வெளிச்சம் இருக்கிறது, நவீன வசதிகள் இருக்கிறது. வெளியே போனா கூட தீங்கு தரக்கூடிய ஒரு பொருளை நம்ம கண்டறிந்து அதை கொல்ல முடியும். அந்த காலத்துல அப்படியான வசதி வாய்ப்புலாம் விளக்குலாம் இல்லை, இருட்டா இருக்கும். அப்ப குழந்தைகளை உள்ளுக்குள்ள அடைச்சி வச்சுட்டு கதவை பூட்டிருங்க. கதவை பூட்டிட்டீங்கன்னா பாம்பு உள்ள வராது, கதவை பூட்டிட்டீங்கன்னா பல்லி உள்ள வராது, கதவை பூட்டி கொண்டால் தேள் உள்ளே வராதுன்னு அர்த்தம். விஷச்சந்துகளை ரசூலுல்லாஹ் என்னன்னு சொல்றாங்க? ஷைத்தான்ங்கிறாங்க. அப்ப நம்ம விளங்க வேண்டியது, குர்ஆன்லயோ ஹதீஸ்லயோ ஷைத்தான் என்றோ ஷைத்தானோட தொடர்பு படுத்தியோ சில சொற்கள் பயன்படுத்தப்பட்டா அதை நேரடி ஷைத்தான் என்று நம்ம விளங்கி, எல்லா இடங்களையும் அந்த அர்த்தம் வராது. சில இடங்கள்ல நேரடி ஷைத்தானா இருக்கும். இன்ன ஷைத்தான லக்கும் அதுவும் முபீன், ஷைத்தான் உங்களுக்கு பகிரங்க எதிரி. இந்த ஷைத்தான் யாரு? இது ஒரிஜினல் ஷைத்தான், பகிரங்க எதிரி. வலா தத்தபிஉ குத்துவாதி ஷைத்தான், ஷைத்தானின் அடிச்சுவடுகளை நீங்கள் பின்பற்றாதீர்கள். அப்படின்னா இது எந்த ஷைத்தான்? ஒரிஜினல் ஷைத்தான். அல்லாஹ்வினால் படைக்கப்பட்டிருக்கிற மனிதர்களை வழிகெடுப்பதை மட்டுமே குறிக்கோளாக கொண்டு செயல்படுகிற அந்த ஷைத்தான்களை தான் குறிக்குது. எல்லா இடத்துலையும் அந்த ஷைத்தான்களை குறிக்காது. அது மாதிரி தான் ரசூலுல்லாஹ் வந்து என்ன சொல்றாங்கன்னா, இரவு நேரத்துல உங்கள ஒருத்தவங்க தூங்குறீங்க, தூங்கி எழுந்திருக்கும் போது அவர் முதலாவதாக தன்னுடைய கையெல்லாம் நல்லா கழுவட்டும். கைகளை கழுவியதற்கு பிறகு பாத்திரத்துக்குள்ள கையை முக்கட்டும். ஏன்னா இரவு நேரத்துல கை பல அசுத்தங்கள்லாம் பட்டிருக்கும்னு ரசூலுல்லாஹ் சொல்லிடுறாங்க. இது ஒண்ணு. ரெண்டாவது என்ன சொல்றாங்கன்னா, காலையில் எழுந்துட்டீங்களா முதல் வேலையா மூக்க சிந்துங்கிறாங்க. மூக்க சிந்துங்கன்னு சொன்னதுக்கு என்ன காரணம் சொல்றாங்க தெரியுமா? இன்ன ஷைத்தானு யபீது அலா ஹைசூமிஹி, ஏனெனில் ஷைத்தான் அவருடைய மூக்கு தண்டில் இரவு நேரத்தில் தங்குகிறான், அதனால மூக்க நல்லா சிந்துங்கிறாங்க. இப்ப ஷைத்தானுக்கு தங்குறதுக்கு வேற இடமே இல்லையா? நம்ம மூக்கு தண்டா கிடைச்சிச்சு. மூக்கு தண்டுல ஷைத்தான் தங்குறான்னா அதனுடைய பொருள் என்ன? மூக்கு தண்டுல என்ன தங்கும்? அழுக்கு, அசுத்தங்கள் தங்கும். அதான் ரசூலுல்லாஹ் சிந்த சொல்றாங்க. சிந்திட்டோம்னா சைத்தான் போயிடுவான். அப்படின்னா சைத்தான் போறது இல்லை, நம்ம கூட இருக்கிற சைத்தான் எப்பவுமே நம்ம கூட தான் இருக்கிறான். இங்க சிந்துங்கள் அப்படின்னு ரசூலுல்லாஹ் சொல்வதிலிருந்து ஷைத்தான் என்று குறிப்பிடப்படுவது எது? அசுத்தம், அழுக்கு. மூக்கில் இருக்கக்கூடிய அசுத்தங்களை ஷைத்தான் என்று ஹதீஸ்ல குறிப்பிடப்படுறதை பார்க்கிறோம். அப்ப இஸ்லாமிய மார்க்கத்துல கெட்ட மனிதர்கள், கெட்ட பொருட்கள், தீங்கு தரக்கூடிய பொருட்களுக்கு கூட ஷைத்தான் சொல்லப்பட்டிருக்கு.